ஸ்ரீ குருப்யோ நமஹ. அறுபது வருடங்களை அறுபது படிகளாக கொண்ட சுவாமிமலை முருகனுக்கு ஒரு பாடல் வருடப்பிறப்பில். வருடங்கள் உருண்டிட வழிமுறை கற்றிட வாகாய் வாழ்ந்திட வசதிகளே வாழ்த்துக்கள் குவிந்திட வையமே இணைந்திட வரவேற்பும் சிறந்தி வாழ்ந்திடுவோம். வணக்கமும் நல்கிட வம்சம் பெருகிட வரமதை வாங்கி வணங்கிடுவோம். வழிபட்ட வம்சத்தால் வழி வழி வந்திட்ட வழக்கத்தை மாற்றால் வாழ்ந்திடுவோம். பிரபவ விபவ சுக்ல பிரமோதூத பிரஜோற்பத்தி ஆங்கிரஸ் ஸ்ரீமுக பவ யுவ தாது ஈஸ்வர வெகுதன்ய பிரமாத் விக்ரம விஷு சித்திரபானு சுபானுதாரண பார்த்திபவிய சர்வசித்த சர்வதாரி விரோதி விகீர்த்திகர நந்தன விஜய ஜய மன்மத துன்முகி ஹே விளம்பி விளம்பி விகாரி சார்வரி பீலவ சோபகிருது சோபகிருது குரோதி விஸ்வவசு பரபவ பிலவங்க கீலக சௌமிய சாதாரண விரோதி கிருது பரிதாபி பிரமாதிச ஆனந்த் ராட்சச நள பிங்கள காலயுத்தி சிததி ரௌத்ரி துன்மதி துந்துபி ருத்ரோத்காரி ரக்தாட்சி குரோதன அக்ஷய படிகளாய் அமைந்ததே சுவாமி மலை. படிகளை கடந்ததால் ஆண்டவன் தரிச கிடைத்திடும் என்பது நிதர்சனமே. தகப்பன் சுவாமியாய் சுவாமி மலையிலே உபதேசம் செய்த காணலமே. உள்ளம் உணர உணர்ந்திடும் தெய்வமாய் குருவாய் அமர்ந்தார் ஈசனுக்கே. மீனாட்சி சுந்தரேசர் மங்களமாகவே அமர்ந்த இடமே சுவாமி மலை. காவிரி சரவண பொய்கை பாய நெல்லிய தல விருட்சமாம். திருப்புகழ் திருமுருகாற்றுப்படை அருணகிரிநாத நக்கீர பாடல் பாடிய நான்காம் படைவிடம் கும்பகோண சுவாமி மலை. அழகனாய் முருகனாய் குமரனாய் பாலனாய் குருவாய் அமர்ந்த சுவாமி மலை.
சண்முகநாதர் வள்ளி தெய்வானையோடு உற்சவ கோலம் கொண்ட சுவாமி மலை. சண்முகநாதர் வள்ளி தெய்வானையோடு உற்சவ கோலம் கொண்ட சுவாமி மலை. சுவாமி மலை முருகனுக்கு அரோகரா. தகப்பன் சுவாமிக்கு அரோகரா.